வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம்.
கடற்கரை சாலையில் ஸ்கேட்டிங் மற்றும் தப்பாட்டம் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. 100% வாக்குப்பதிவு மற்றும் போதைப் பொருளை தவிர்ப்போம் தலைப்பில் மாரத்தான் போட்டி, ஏராளமானோர் பங்கேற்பு. காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பு ராஜ்பவன் தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் மருதுபாண்டி தலைமையில் நடைபெற்றது. அனைத்து திட்டங்களையும் சிறப்பாக செய்து வருகிறது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள்.
இனி விரிவான செய்திகள். ட்ரினிட்டி அகாடமி கேசி ஓவர்சீஸ் அலுவலகத்தில் செவிலியர் மற்றும் மருத்துவர்களுக்கு ஜெர்மனியில் சென்று வேலை பார்ப்பதற்கு வேலைவாய்ப்பு மற்றும் விசா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள ட்ரினிட்டி அகாடமி கேசி ஓவர்சீஸ் அலுவலகத்தில் செவிலியர் மற்றும் மருத்துவர்களுக்கு ஜெர்மனியில் சென்று வேலை பார்ப்பதற்கு வேலைவாய்ப்பு மற்றும் விசா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 14 செவிலியர்களுக்கும் 6 மருத்துவர்களுக்கும் வேலை உரிமமும் விசாவும் வழங்கப்பட்டது. இவர்கள் அனைவரும் நேரடியாக ஜெர்மனியில் தலைசிறந்துள்ள மருத்துவமனையில் பணியமர்த்தப்பட உள்ளனர். ஜெர்மனி நாட்டில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால் நம் குடும்பத்துடன் சென்று PR மற்றும் டிபென்சிட்டி வாய்ப்புகள் அங்கு உள்ளன. அங்கு வேலைக்கு சென்று ஓரிரு ஆண்டுகளில் குடும்பத்தையும் உடன் அழைத்து சென்று அங்கேயே உடன் வைத்துக் கொள்ளலாம். இதுபோன்ற சிறப்புகள் மற்ற நாடுகளில் கிடையாது. உலகத்தில் உள்ள மிகப்பெரிய 5 நாடுகளில் ஜெர்மனி உள்ளதால் ஊதியம் அங்கு அதிகமாக வழங்கப்படும். இங்கே அது மட்டுமல்லாது அயல் நாடுகளில் படிக்க செல்லும் மாணவர்களுக்கான உதவியும் வழங்கப்படுகிறது. அதற்கான கடன் வசதிகள் முதல் அத்தனையும் செய்து தரப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் ட்ரினிட்டி அகாடமி கேசி ஓவர்சீஸ் எஜுகேஷன் நிறுவனர் அனூப், மோனிகா அனூப், மேலாளர் மிக்கேல், உயர் மேலாளர் இருதயராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு வேலை உரிமமும் விசாவும் ஜெர்மனியில் உள்ள யூரோகேப் நிறுவனத்தின் தலைவர் பாலாஜி வழங்கினார்.
All you. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து மோர் தென் அ இயர், ஒரு வருஷமா நீங்க கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டு வந்திருக்கீங்க. So you don't
Okay.
So I will take a small moment about everybody. ஏன்னா டயனா வேணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க நடந்துக்கணும், ஓகேவா? வாங்க வாங்க சார், வாங்க.
காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ராஜ்பவன் தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் மருதுபாண்டி தலைமையில் தொகுதிக்குட்பட்ட கணேஷ் நகர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
காங்கிரஸ் கட்சி சார்பாக மாநில தலைவர் வைத்திலிங்கம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் ராஜ்பவன் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் மருதுபாண்டியன் தலைமையில் தொகுதிக்குட்பட்ட கணேஷ் நகர் பகுதி முழுவதும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்காக அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் அரியாங்குப்பம் நகர பகுதிகளில் கடைகள் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர்.
புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் நகர பகுதிகளில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக கடைகள் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். அப்போது பொதுமக்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய நோட்டீஸ் வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அவருடன் தொகுதி கழக செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், மாநில துணை செயலாளர் சேரன், வார்டு கழக செயலாளர்கள் ரமேஷ், பன்னீர்செல்வம், அப்பு, ஜெயக்குமார், பாலு, ரங்கநாதன் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் செல்வகுமார், நட்ராஜ், ராமலிங்கம், கோபி, சரவணன், அன்பு, நாகப்பன், மணி, கலைச்செல்வம், சிவா, வேலு, குட்டியாண்டி, ஜெயபால், கணேசன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
புதுச்சேரியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் தமிழ்வேந்தனை ஆதரித்து முதலியார்பேட்டை தொகுதி முழுவதும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் தீவிர பிரச்சாரம் நடைபெற்றது.
புதுச்சேரியில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் அதிமுக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அனைத்து தொகுதிகளிலும் தேர்தல் பரப்புரை செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் முதலியார்பேட்டை தொகுதி முழுவதும் மாநில செயலாளர் அன்பழகன் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அதன்படி தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களிடம் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டி பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது அதிமுகவினர் பட்டாசுகளை வெடித்தும் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் மற்றும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
300 கோடி ரூபாய் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த இலவச அரிசியில்
பிஜேபி இந்த அரசு என்பது மக்கள் விரோத ஒரு ஆட்சியை புதுச்சேரி மாநிலத்தில் நடத்தி வராங்க. 10,000 ரூபாய் 18,000 ரூபாய் சம்பளம் ஏத்துறாங்க பட்ஜெட்.
சார், ஒரு 5 நிமிஷம் இந்த பஸ் நிறுத்தல
புதுவை இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 14வது ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.
புதுவை இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 14வது பட்டமளிப்பு விழா துவங்கியது. தொடர்ந்து பெண்களின் வாழ்வில் கல்வி என்னும் ஒளி சுடர்விட்டு பிரகாசிக்கும் வண்ணமாய் திருவிளக்கு ஏற்றப்பட்டது. கல்லூரி முதல்வர் முனைவர் ஃபாத்திமா தலைமையேற்று வரவேற்புரை வழங்கினார். ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்கிய மாணவிகள் என 7 மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர் தங்கப்பதக்கம் வழங்கினார். பட்டம் பெற்ற 484 மாணவிகளுக்கும் சிறப்பு விருந்தினர், கௌரவ விருந்தினர், கல்லூரி முதல்வர் பட்டமளித்து சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினராக நெய்வேலி பழுப்பு நிலக்கரி சுரங்கம் மனிதவளத்துறை இயக்குனர் சமீர் சுவரூப் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இன்றைய மாணவிகளுக்கு கல்வியினால் ஏற்படும் முன்னேற்றம் குறித்து எடுத்துரைத்தார். கௌரவ விருந்தினராக தினமலர் பதிப்பு மற்றும் வெளியீட்டின் பொறுப்பாளர் வெங்கட்ராமன் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் பெண்களின் மதிப்பை அவர்களின் கல்விதான் நிர்ணயிக்கிறது என்றும், எனவே எச்சூழலிலும் கல்வியை கற்று வாழ்வில் பயன்பெற வேண்டும் என்றும், அதற்கு இதயா மகளிர் கல்லூரி உறுதுணையாக இருப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி என்றும் எடுத்துரைத்தார். பண்ருட்டி பேராசிரியர் முனைவர் தியாகராஜன் வாழ்த்துரை வழங்கினார். நெய்வேலி பேராசிரியர் முனைவர் சந்திரசேகரன் விழாவிற்கு வருகை புரிந்தார். இமாக்குலேட் சபை அருட்சகோதரிகள், அருட்தந்தையர்கள், பெற்றோர்கள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விருந்து உபசரிப்பு நடைபெற்றது.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்வோம் மற்றும் போதைப் பொருட்கள் உபயோகத்தை தவிர்ப்போம் என்ற தலைப்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் ஏராளமான பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்றனர்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்வோம் மற்றும் போதைப்பொருள் உபயோகத்தை தவிர்ப்போம் என்ற தலைப்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் ஏராளமான பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் இயந்திர மின்னணுவியல் துறை பெட்ரோலெக்ஸ் 2K24 என்ற தலைப்பில் தேசிய அளவிலான 2 நாள் கருத்தரங்கு வரும் 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் நடத்தப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு இயந்திர மின்னணுவியல் துறை லேப் ஓ கிராம் அறக்கட்டளை, தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட அமைப்புடன் இணைந்து 5 கிலோமீட்டர் தூரத்திற்கான மாரத்தான் போட்டியை நடத்தியது. 100% வாக்குப்பதிவை உறுதி செய்வோம் மற்றும் போதைப்பொருள் உபயோகத்தை தவிர்ப்போம் என்ற கருப்பொருளை முன்னிறுத்தி நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே துவங்கி அஜந்தா சிக்னல், ராஜா திரையரங்கு, பழைய பேருந்து நிலையம், ரயில் நிலையம் வழியே சென்று மீண்டும் கடற்கரை காந்தி சிலை அருகில் நிறைவு பெற்றது. இந்த மாரத்தான் போட்டி புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் மோகன், புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த மாரத்தான் போட்டியில் புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 125 பள்ளி மாணவர்களும் 250 கல்லூரி மாணவர்களும் மேலும் பல்வேறு பிரிவுகளை சேர்ந்த 90 பேரும் பங்கெடுத்து இந்த மாரத்தான் போட்டியை ஒரு மாபெரும் வெற்றி நிகழ்வாக மாற்றினர். இந்த போட்டி 4 பிரிவுகளாக நடைபெற்றது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. மொத்தம் 24,000 ரூபாய் ரொக்க பரிசாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஸோ அவருக்கான கேஷ் பிரைஸ் பாத்தீங்கன்னா 3000 rupees. So on spot கேஷாவே கொடுத்துட்றாங்க. எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க பாருங்க. மெடல் போடுங்க. Super super. Sponsor பண்ணிருக்காங்க. ஸோ மெடல் கொடுத்துட்டீங்களா? ஓகே, டன். அந்த கேஷ் பிரைஸ்
வெயில் மாமா அந்த அளவுக்கு இருக்குது.
இன்னும் நிறைய பாண்டிச்சேரி பாத்தீங்களா, பெண்கள் எல்லாம் பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க. எவ்வளவு பெருமையா இருக்கு. அதுக்காக கேஷ் பிரைஸ் ஸ்பான்சர் பண்றது நம்ம பாண்டிச்சேரி டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டி தான். மெக்கட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து junior category female below winner.
Puducherry கடற்கரை சாலையில் ஸ்கேட்டிங் மற்றும் தப்பாட்டம் மூலமாக வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி மாநில தேர்தல் துறை முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் மூலமாக 100% வாக்குப்பதிவு, நேர்மையான வாக்குப்பதிவு உள்ளிட்டவைகளுக்காக பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் ஸ்கேட்டிங் மற்றும் தப்பாட்டம் மூலமாக வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஸ்கேட்டிங் வீரர்கள் கலந்து கொண்டு ஸ்கேட்டிங் செய்து கொண்டே பொதுமக்களுக்கு தேர்தல் துறையின் வாக்காளர் கையேடுகளை வழங்கினர். மேலும் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடியும் சென்றனர். வாக்காளர் உறுதிமொழியை ஏற்பதற்கான கையெழுத்து பிரச்சாரமும் நடைபெற்றது. இதில் தேர்தல் துறை அதிகாரிகளை தொடர்ந்து பொதுமக்களும் தேர்தல் ஆணைய உறுதிமொழியை ஏற்பதாக கையொப்பமிட்டனர். மேலும் புதுச்சேரி மாநில விலங்கான அணில் வேடமணிந்து துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்களுடன் செல்ஃபி பாயிண்ட் கார்னர்களும் அமைக்கப்பட்டிருந்தது. இதில் கடற்கரைக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகளும் புதுச்சேரி மக்களும் செல்ஃபி எடுத்துக் கொண்டதுடன் தேர்தல் துறையின் விழிப்புணர்வு வாசகங்களை படித்து விழிப்புணர்வும் அடைந்தனர்.
மூன்றாம் முறையாக பாஜகவில் இணைந்தார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகர்.
உப்பளம் தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகர், இவர் முன்னாள் அமைச்சர் கண்ணன் ஆரம்பித்த கட்சியிலிருந்து விலகி தனது ஆதரவாளர்களுடன் பாஜக அலுவலகத்தில் மாநில தலைவர் செல்வகணபதி முன்னிலையில் பாஜகவில் இணைத்துக் கொண்டார். மேலும் இவர் மூன்றாவது முறையாக பாஜகவில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் 2 முறை பாஜகவை இணைந்து மீண்டும் வெளியேறி தற்போது மூன்றாவது முறையாக இணைந்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கக்கூடிய ஒரு தலைவராக திரு செல்வகணபதி இருப்பார்கள்.
செல்வகணபதி எம்பி அவர்களுக்கு.
முத்தியால்பேட்டை தொகுதியில் பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் தாமரை சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக புதுவை மாநிலத்தில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பாஜகவினர் தொடர்ந்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் முத்தியால்பேட்டை தொகுதியில் நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டது. இதில் தொகுதி தலைவர் ஜெயக்குமார், ஊடக பிரிவு மாநில தலைவர் ரஞ்சித், மூத்த நிர்வாகிகள் துரைகணேசன், மூர்த்தி, ராம்குமார், அருண்குமார், மல்லிகா, ஃபாத்திமா, இளைஞரணி நிர்வாகிகள் ஹரிஷ், ராஜ்குமார், MR Saravanan, J Saravanan மற்றும் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய்! என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் 14 லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ IAS ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. முத்தியால்பேட்டையில் உள்ள ஏழை மாரியம்மன் கோவில் வீதிக்கு உட்பட்ட பகுதி முழுவதும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுகவினர் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளும் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அனைத்து கட்சியினரும் தேர்தல் வாக்குறுதிகளை அளித்து வீடு வீடாக சென்று தொகுதி வாரியாக பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கருவடிக்குப்பம் சாலை முத்தியால்பேட்டையில் உள்ள ஏழை மாரியம்மன் கோவில் வீதி உட்பட அப்பகுதி முழுவதும் அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர்கள் MGR மற்றும் ஜெயலலிதா ஆகியோரது ஆசியுடன் எடப்பாடி பழனிசாமி ஆணைப்படி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஒப்புதலுடன் அக்கட்சியின் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து காமராஜர் நகர் தொகுதி 11வது வார்டு முன்னாள் கவுன்சிலர் கணேசன் உத்தரவின் பேரில் மாநில இலக்கிய அணி பொருளாளர் குணா வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். முன்னதாக ஸ்ரீ ஆதிசேஷ ஆண்டாள் அம்மன் ஆலயத்தில் துண்டு பிரசுரங்களை வைத்து பூஜை செய்து படைத்த பிறகு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் இந்த வாக்கு சேகரிக்கும் பணியின் போது செந்தாமரை நகர், வசந்த் நகரின் வார்டு பொறுப்பாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய கட்சி சின்னத்துக்கு ஒரு சின்ன.
ஓட்டு போடும்போது பக்கத்தில் வந்து நின்று கேட்கும்.
அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அவர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்தார்.
புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காக்கையன் தோப்பு பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அப்பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் கூட்டணி கட்சி பிரமுகர்கள் இணைந்து வீடு வீடாக சென்று தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டும் வேட்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கும் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்கும் வண்ணம் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் கொடுத்து வாக்குகளை சேகரித்து வருகின்றனர். கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வலம் வந்தனர்.
பெரும் மதிப்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, எதிர் வருகின்ற செல்ஃபி எடுத்து வைரலாக்கலாம்.
கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்ற முழக்கங்களுடன் தேர்தல் பிரச்சார விளக்க பொதுக்கூட்டம் புதுச்சேரி நெல்லித்தோப்பு நகராட்சி அலுவலகத்திற்கு எதிரில் நடைபெற்றது.
வருகிற பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பாக புதுவையில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்தியா கூட்டணி சார்பில் புதுவை நெல்லித்தோப்பு நகராட்சி அலுவலகம் எதிரில் பாடல்கள் பாடி வாக்குகள் சேகரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி திராவிட கழகத்தின் தலைவர் வீரமணி தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் திராவிட கழக தென்னிந்திய தலைவர் அறிவுமணி முன்னிலை வகித்தார். மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் தோழர் கோபால் அவர்களின் புரட்சிக்கலை நிகழ்ச்சிகளோடு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி திமுக அமைப்பாளர் சிவா உள்ளிட்ட பல்வேறு சமூக ஜனநாயக தலைவர்கள் கருத்துரை நிகழ்த்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தினர்.
போல நிலைமை மாறிக்கொண்டிருக்கின்றது. என்னன்னாக்கா இந்த எடப்பாடி வந்தோம். இப்போ ஒரு பாட்டை மட்டும் சாமிக்காக நம்முடைய புதுச்சேரியில் நாங்கள் அந்த பாட்டை ரிலீஸ் பண்றோம்.
புதுச்சேரி லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மண்ணாடிப்பட்டு தொகுதியில் முதல்வர் ரங்கசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார்.
மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் பகுதியில் முதலமைச்சர் மற்றும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை வரவேற்கும் விதமாக என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் சண்முகம் தலைமையிலும் மண்ணாடிப்பட்டு பகுதியில் தமிழ்மணி தலைமையிலும் பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து 200க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனம் மற்றும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் பாஜக பிரமுகர்கள் சிவக்குமார், ஜெயக்குமார், சுரேஷ், பாஸ்கர், இளம்வழுதி, ஜெயராஜ், மதுரை ஆறுமுகம், பன்னீர்செல்வம், வில்வமணி உட்பட ஏராளமான கட்சி தொண்டர்கள் ஒன்றிணைந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக காட்டேரி குப்பத்தில் துவங்கிய பிரச்சாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், மத்தியில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையும், மீண்டும் மோடிதான் பிரதமராக வருவார். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெறுவது என்பது மிக மிக முக்கியம். புதுச்சேரியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்வது அவசியம். இந்த தொகுதியில் பிரச்சாரம் செய்த காங்கிரஸ் வேட்பாளர் இலவச மின்சாரம் குறித்தும் அது விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 2016 தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டம் துவங்கப்பட்டது. கடந்த ஆட்சியில் பாக்கி வைத்த 28 கோடி ரூபாய் தொகையை நம்முடைய அரசுதான் செலுத்தியது. அதேபோல கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மூடியது யார் என்று உங்களுக்கு தெரியும். தனி அதிகாரி நியமித்து சர்க்கரை ஆலையை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மகளிருக்கான 1000 ரூபாய் உதவித்தொகை 64,000 பெண்களுக்கு கொடுத்துள்ளோம். பட்டியலின மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் முறையாக செயல்படுத்தி வருகிறோம். சட்டசபை தேர்தலின் போது அறிவித்த அனைத்து திட்டங்களையும் அரசு செயல்படுத்தி வருகிறது. இன்னும் 2 ஆண்டுகள் ஆட்சி உள்ளது. அதற்குள் இன்னும் பல திட்டங்களை செயல்படுத்துவோம். பாராளுமன்ற தேர்தலில் கடந்த முறை வெற்றி பெற்றவர் என்ன செய்தார்? ஏதும் செய்யவில்லை. அவர் மீண்டும் அங்கு போக வேண்டுமா? ஆகவே தேர்தல் பணியை சிறப்பாக செய்து தாமரை சின்னத்தில் அதிக வாக்குகள் பெற்றுத்தர வேண்டும். பிரச்சாரத்தில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் TPR செல்வம் உட்பட NR Congress, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அமைச்சர் ஆட்சி. ஆனால் நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்தை வாக்களித்து நம்முடைய வேட்பாளர்
வெற்றி பெற செய்யுங்கள். இதை என்ஆர்ஐ வந்து கொண்டிருக்கின்றார்.
அவசியம்.
வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் பாரதிய ஜனதா வேட்பாளர் அறிமுக கூட்டம் வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது.
வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. புதுவை நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். அவருக்கு வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் ஆதரவு தெரிவித்துள்ளது. இதையொட்டி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கம் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அறிமுக கூட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமை தாங்கினார். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் பேசுகையில், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சியில் அனைத்து சமுதாயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. தனது வெற்றிக்கு பின்னரும் அனைத்து சமூகத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடுவேன். மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டுவர தாமரை சின்னத்தில் வாக்களித்து தன்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை மாநில நிர்வாகிகள் அழகானந்தம், முருகன், வழக்கறிஞர் பூவரசன், பூங்காவனம், சண்முகம், காளி மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் செய்திருந்தனர். முன்னதாக வன்னியர் பாதுகாப்பு பேரியக்க நிறுவனர் செந்தில் கவுண்டர் மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு நிர்வாகிகள் ஆளுயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு.
வெற்றி வேட்பாளர் அமைச்சர் அவர்கள் வருகிறார்.
நம்ம வேட்பாளரை ஜெயிக்க வைக்கிறது தான் நம்மளோட கடமை. இந்த 1000 2000.
மரியாதைக்குரிய சகோதரர் அவர் சொன்னதை போல.
காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கதிர்காமம் தொகுதியில் திமுக பிரமுகர் டீ போட்டு கொடுத்து வாக்கு சேகரித்தார். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து தொடர்ந்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மாநிலம் முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கதிர்காமம் தொகுதி திமுக பொறுப்பாளர் வடிவேலு தொடர்ந்து தொகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். பூமியன்பேட் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அப்பகுதியில் இருந்த டீ கடைக்கு திடீரென சென்று டீ தானாகவே போட்டுக் கொடுத்து வாக்கு சேகரித்தார். இதில் கவுன்சிலர் தமிழ்வாணன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கடற்கரை சாலையில் ஸ்கேட்டிங் மற்றும் தப்பாட்டம் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. 100% வாக்குப்பதிவு மற்றும் போதைப் பொருளை தவிர்ப்போம் தலைப்பில் மாரத்தான் போட்டி, ஏராளமானோர் பங்கேற்பு. காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பு ராஜ்பவன் தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் மருதுபாண்டி தலைமையில் நடைபெற்றது. அனைத்து திட்டங்களையும் சிறப்பாக செய்து வருகிறது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.